திருநெல்வேலி மாவட்டம் பனகுடியில் பன ஓலையில் செய்யப்படும் முறம் தயாரிக்கும் தொழில் மூலப்பொருட்கள் கிடைக்காமல் நலிந்து வருகிறது. அது பற்றிய ஒரு பார்வை.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பனைகள் அதிகம் உள்ளதால் அவற்றிலிருந்து கிடைக்கும் ஓலை, மட்டை, நார் ஆகியவற்றை கொண்டு முறம் தயாரிக்கும் தொழிலில் பனகுடியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஈடுபட்டு வந்தனர். நெல், அரிசி ஆகியவற்றை புடைக்கவும் நெல்லை தூற்றுவதற்கும் சுளகுகள் எனப்படும் பனை ஓலை முறங்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. கைவினைப் பொருட்களை பயன்படுத்தாமல் மக்கள் புறக்கணிப்பதால் இப்போது பனகுடியில் நான்கு குடும்பத்தினர் மட்டுமே பனை முறம் தயாரிக்கும் தொழிலை செய்து வருகின்றனர். ஈர்க்குடன் சேர்த்து ஓலைகளை வகுந்து வாரி அவற்றை பின்னி விளிம்பில் மட்டை வைத்து நார்களால் கட்டி முறம் முனைகின்றனர். ஒரு பனை ஓலை முறம் தயாரிக்கவே அறுபது ரூபாய் வரை ஆகிறது. அதனை எண்பது ரூபாய்க்கு விற்றால் இருபது ரூபாய் கூலி கிடைக்கிறது. ஒருவரால் ஒரு நாளைக்கு ஐந்து முறங்கள் முனைய முடிவதால் நூறு ரூபாய் வரையே கூலி கிடைக்கிறது. பனை தொழில் நலிவால் ஓலை, மட்டை, நார் ஆகிய பொருட்களின் விலையேற்றம், அந்த பொருட்கள் சரிவர கிடைக்காதது ஆகியவற்றால் பனை ஓலை முறம் முனையும் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதால் தங்களுக்கு அரசு உதவ முன்வர வேண்டும் என இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட தொழில் இந்த சுலபம் மாதிரியே போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு பிளாஸ்டிக்கில் ஒரு சின்ன இது கிடைச்சாலும் அவங்களுக்கு பெரிய லாபம்தான். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. மூலப்பொருள் கிடைக்கிறதுக்கு பயங்கர நிறைய செலவாகிறது. ஒரு சுலவுக்கு எழுபது எண்பது ரூபா முதலீடு பண்ணால் தான் ஒரு இருபது ரூபா கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு அஞ்சு சுலவு தான் முடியும். அஞ்சு சுலவும் நூறுரூவா கிடைக்கிறதே கஷ்டம்.
தமிழக அரசு பனை தொழிலையும் பனை ஓலை முறமுனையும் தொழிலையும் காப்பதற்கு முன்வர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இல்லாவிட்டால் பனை ஓலை முறம் என்பது அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக வைக்க வேண்டிய பொருளாகிவிடும். பனை தொழில் சிறந்து விளங்கினால்தான் அதனோடு தொடர்புடைய கைவினை தொழிலாளர்களுக்கு மூலப்பொருட்கள் கிடைக்கும். அதனால் அவர்களின் வாழ்வும் மேம்படும். Franklin, News seven Tamil, Valliyur.